இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும். எல்லோருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. சுக்கிர பகவானே ஆளக்கூடிய இந்த ராசி பார்த்திங்களா காற்றோட அடையாளமாக பார்க்கப்படுது. நிலையற்ற தன்மையுடன் இருக்கும் சுக்கிர பகவானே ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான இந்த ராசியில சனி பகவான் உச்சம் பெறக்கூடியவர். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் நம்மளுடைய துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இந்த துலாம் ராசிக்காரரோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட குடும்பம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, மேலுமே இவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்கள் எப்படி இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தராசை அடையாளமாக கொண்ட துலாம் ராசிக்காரர் அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. காற்று ராசியை உறுப்பாக கொண்ட இவங்க அதிக நிலையற்ற தன்மை கொண்டவங்க. இருந்தால் கூட இவங்க எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வலுவாகவும் ஆதிக்கம் செலுத்திக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்க. ஒருவர் கையில் தராசை வைத்து கொண்டிருப்பது போன்ற இந்த ராசியோட அடையாளமானது அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவர்களாகவும் சட்டத்தோட விதியை பின்பற்ற கூடியவர்களாகவும் இருப்பதை காட்டுகிறது. மேலுமே இவங்க எப்பவுமே தவறு நடப்பதை கண்டாலே அதை தடுக்க கேள்வி எழுப்பக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நீதியின் மீது அதிகம் நாட்டம் கொண்டவங்க, யாருக்குமே அநீதி நடக்கக்கூடாது அப்படின்னு போராடக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்களா கலை, படைப்பாற்றல், புதிய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக கொண்டிருப்பாங்க. இவங்ககிட்ட உயர்ந்த லட்சியமானது இருக்கும். சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா தோற்றத்தில் கவர்ச்சியாகவும் இயல்பில் மகிழ்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்க. சிறந்த நபர்களை நண்பர்களாக வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க பார்த்தீங்களா எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நினைக்கும். இவங்களோட தேவையில்லாத மன அழுத்தத்தையுமே விரும்ப மாட்டாங்க. இல்லற சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் துலாம் ராசியை ஆளக்கூடியவர் அப்படிங்கிறதுனால காதல் மற்றும் உணர்ச்சி விஷயத்துல ஈடுபாடு இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுப்போட வழிநடத்தக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர் நண்பர்கள். இவ்வளவு பல நல்ல யோகங்களை கொண்டு வாழும் நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் பார்த்தீங்களா இனிய செய்தி இல்லம் தேடி வரும் ஒரு அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. கல்யாண கனவுகள் அனைத்துமே நனவாகும். தொழிலையும் பார்த்தீங்களா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாகவே தாமதித்து வந்த பதவி உயர்வானது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேன்மையான பலன்கள் உண்டாகும் வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி பார்த்தீங்களா சுக்கிரன் 10ஆம் இட தொழில் ஸ்தானத்தில் புதனோட சேர்க்கை பெறுகிறாரு.
இது மதன கோபால யோகமாகும். இது உங்களோட தோற்றத்தால் பிறரை ஈர்க்கும் சக்தியை கொடுக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி வாய்ப்பானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்கொள்ளும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக நல்ல ஒரு முன்னேற்றமே இருக்கும். மேலுமே தந்தை வழி பூர்வீக சொத்துக்களின் முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சில பேர் பார்த்தீங்களா புதிய கூட்டு தொழிலானது இந்த டைமில் தொடங்கலாம், அல்லது பழைய தொழிலை கூட நீங்கள் விரிவாக்கம் செய்யலாம். பணியில் நீங்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள், இடமாற்றம் எல்லாமே ஏற்பட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகத்தான் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொடுத்த கடன்களானது இந்த வரக்கூடிய காலங்களில் வசூலாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. திருமணம் மற்றும் புத்திர பாக்கியத்தில் நிலவிய தடைகள் அனைத்துமே அகலக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும், வீடு, வாகன, சொத்து யோகம் எல்லாமே உண்டாகக்கூடிய மாதமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்கள் பார்த்தீங்களா ஆவணி மாத வளர்ப்பிறை காலகட்டத்தில் மாங்கல்யம் மாற்றுவது, தாலி பெருக்கி போடுவது போன்றவற்றை எல்லாமே நீங்கள் செய்யலாம். வாழ்க்கை துணையோட ஆரோக்கிய குறைபாடு அகலும். லாபகேதுவின் காலம் அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தினால சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கிரகங்களோட சஞ்சாரத்தினால நீங்கள் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மனநிலை கொள்ளாமல் ஏதாவது ஒன்று சிந்திச்சு கொண்டே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே ஒற்றுமையான ஒரு சூழலானது இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதுலேயுமே நீங்கள் தெளிவான சிந்தனையானது இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலையானது உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அவங்களோட நலனுக்காகவும் நீங்கள் பாடுபடக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்கள் மூலம் பல நன்மைகளானது உண்டாக வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் நீங்கள் எதுலேயுமே தெளிவான முடிவு எடுக்கும் மனநிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே காரிய தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரவானது வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரிய அனுகூலமுமே உண்டாகும்.
விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகள்லையும் சரிங்க, நீங்கள் ஈடுபாடானது அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே உயர்வான எண்ணங்களோட சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்கள்ட்ட நட்பு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய துலாம் ராசி விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது காத்திருக்கு. மேலுமே உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுமங்கலி பூஜை செஞ்சு சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமும் சொல்லப்படுது. மேலுமே பொருள் சேர்க்கையானது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உண்டாக போகுது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருந்தால் மட்டுமே அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, பாக்கியாதிபதி புதன் 10ல் இருக்கிறாரு. அவரோடு ராசியாதிபதி சுக்கிரனுமே இருக்கிறாரு. இவங்க இருவருமே இணைந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறாங்க. அதோடு குரு பார்த்தீங்களா ராசியை பார்க்கிறாரு. இத்தனை நல்ல அமைப்புகளை துலாம் ராசிக்காருக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு நிகழ்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. காரிய தடைகள் அனைத்துமே அகன்று விடக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் ஆதரவும் அன்புமே உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். மேலுமே குடும்பம் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது இந்த டைம்ல இருக்கும். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளால் தொழில் வேகம் எடுக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. லாபமுமே கூட அதிகமாக இருக்கும். வேலையை இழந்தவங்களுக்கு மறுபடியுமே வேலை வாய்ப்பினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 5ஆம் இடத்துல சனி ராகு இருந்தால் கூட குருவையோட பார்வையினால தோஷங்கள் குறைந்து குழந்தைகளோட கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்களா கல்யாண கனவுகளானது நனவாகக்கூடிய அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடத்துல இருக்கும் சூரியன் பார்த்தீங்களா தடைகளை எல்லாமே தகர்த்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே ஒரு சில விஷயத்தில் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்க ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். என்ன அப்படின்னு பார்த்தோமா, சகோதர உறவுகளில் விரிசல்களும் விலகல்களுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ செவ்வாயோட 7ஆம் பார்வையினால் தேவையில்லாத பகை ஏற்பட்டு மன நிம்மதியானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே ஓய்வில்லாத அலைச்சலுமே எதிர்பாராத பிரச்சனைகளால் இரவில் தூக்கம் கெடுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். மேலுமே பரிகாரமாக நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்கலாம். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் ஏதாவது தானங்கள் செய்யலாம், உதவி செய்யலாம். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுடைய கிரக நிலைகளானது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இருக்கக்கூடிய காலங்கள் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது துலாம் ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே யூஸ் ஆகட்டும். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.